அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல முதல் மாசமா வரக்கூடிய ஜனவரி மாதம், இந்த மாதம் வந்து கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். கடகராசி வந்து காலபுருஷ தத்துவத்துல நாலாவது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி சந்திரன். இந்த மாசம் வந்து உங்க ராசிக்கு ஆறாவது வீட்டுல ஜனவரி பதிமூணாம் தேதி வரைக்கும் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த மாதிரி நாலு கிரகமும் இருக்கு. ஜனவரி பதிமூணாம் தேதி சுக்கிரன் முதல்ல மகர ராசிக்கு போறாரு. அப்புறம் ஒரு ஒரு கிரகமா ஜனவரி பதினேழாம் தேதிக்குள்ள எல்லா கிரகமும் மகர ராசிக்கு போயிடுது. அதாவது உங்க ராசிக்கு ஏழாவது வீட்டுக்கு போயிடுது. ஆறாவது வீட்டுல ஜனவரி பதிமூணுல இருந்து ப பதிமூணு வரைக்கும், பதிமூணுக்கு மேல எல்லா கிரகமும் உங்களுக்கு மகர ராசிக்கு போயிடுது. ஜனவரி பதினேழுக்குள்ள எல்லாமே உங்களுக்கு வந்து அது ஏழாவது வீடு. உங்களுக்கு ரெண்டு எட்டு ராகுக்கு எதிர்க்கு ஒன்பதாவது வீட்டுல சனி பகவான் இருக்கார். உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டுல குரு பகவான் வக்ரமா இருக்கார். இதுதான் வந்து இந்த மாசத்துல இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள். இது வந்து உங்க வாழ்க்கையில எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ வந்து ஆறாவது வீடு, ஏழாவது வீடு, எட்டாவது வீடு, ஒன்பதாவது வீடு, இதெல்லாம் வந்து இந்த மாசத்துல நீங்க கவனிக்க வேண்டிய இந்த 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 பாவங்கள் எட்டு ஆறு ஏழு எட்டு ஒன்பதுன்னுடைய பாவங்கள் இருக்கு இல்லையா, இந்த பாவங்களுடைய விஷயங்கள்லாம் இந்த மாசம் மேக்சிமம் நடக்கும். பொதுவாக இதெல்லாம் வந்து ஒரு கோச்சார பலன்கள் தான். இதுல வந்து உங்களுடைய சுய ஜாதகத்துல தசா புத்தி நடக்குது, அந்த தசையுடைய கிரகம் எது, அந்த கிரகம் இது இங்க எங்க இருக்கு அப்படின்றதையும் நம்ம கவனிச்சு அப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து என்ன நடக்கும்ன்றதை நீங்க ப்ரிசைஸா புரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கிளாரிட்டி வேணும்னா உங்களுடைய ஜாதகத்தை வந்து நீங்க என்கிட்ட பார்க்கலாம். கீழே நம்பர் நம்ம வாங்க நம்ம வீடியோல ஃபர்தரா பார்ப்போம். கூட வந்து கடகராசிக்காரங்க அப்படின்னா நல்லா உணர்ச்சி வசப்படுறவங்களா இருப்பாங்க. எப்பவும் வந்து ஏதாச்சும் ஒரு கவலைகளோ ஏதாச்சும் ஒரு நினைப்புகளோ அவங்களுக்கு அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து குடும்பம் தான் பெருசு. குடும்பத்தை வந்து ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு குடும்பத்துக்கு மிஞ்சி தான் மற்ற எல்லாத்தையும் இது பண்ணுவாங்க. அதனால குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. பொதுவாக வந்து அவங்க கருணை உள்ளவங்களா இருப்பாங்க, ரொம்ப பொறுமையா இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதே நேரத்துல வந்து மனசு டக்குன்னு வந்து மனசு காயப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு சென்சிட்டிவானவங்களா இருப்பாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து இவங்களுக்கு வந்து முதல் இந்த பதிமூணாம் தேதி வரைக்கும் தனுசு ராசியில, அதாவது ஆறாவது வீட்டுல இந்த நாலு கிரகமும் இருக்கிறதுனால எந்த மாதிரி பலன்னா, இந்த ஆறாம் வீடுனா என்ன, வேலை, வேலையை குறிக்கும், கடனை குறிக்கும், நோயை குறிக்கும், எதிரிகளை, எதிர்ப்புகளை, தடைகளை இதெல்லாம் குறிக்கும். இது வந்து பொதுவாக அந்த வேலையில உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகள் ஏற்படுத்துனா, வேலையில வந்து வேலை பளு அதிகம், ஆரம்ப வேலை குறிக்கும் இல்லையா, அங்கே இருக்கிறனால ஒர்க்கு லோடு வந்து உங்களுக்கு கூடும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் கொஞ்சம் டிலே ஆகும். நீங்கள் வந்து ஏதாவது போட்டி தேர்வுகள் அதெல்லாம் மாதிரிலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் ஜெயிப்பீங்க.
ஜா வேலை மாற்றம் அது மாதிரிலாம் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இன்டர்வியூ அது மாதிரி போட்டியில் நீங்கள் கலந்துக்கும் போது அது ஜெயிச்சு உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு வரும். நீ வரக்கூடிய அடுத்த அடுத்து வரக்கூடிய காலங்களில் நீங்கள் அந்த வேலை ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி அந்த மாதிரி நடக்கும். பொதுவாக வந்து கடன் வந்து நீங்கள் அடைக்கிறது, உங்களுக்கு தசாபதி நல்லா இருந்ததுன்னா நீங்கள் கடன் வாங்குறதுக்கும் இந்த காலகட்டம் நல்லா இருக்கு, கடன் அடைக்கிறதுக்கும் நல்லா இருக்கு. உங்களுக்கு தசாபதி தான் தீர்மானிக்கும். செலவு வந்து இருக்க தான் இருக்கும். அது இருந்தாலும் வந்து நீங்கள் அதை மேனேஜ் பண்ணிக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதிரிகளால் பிரச்சனைகள் இருக்கும். அதனால கோர்ட்டு கேஸு மாதிரி மாதிரி சட்டபூர்வமான விஷயங்கள் எதுவும் இருந்ததுன்னா, கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லபடியாகவே நடக்கும். பட் அது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரகத்தோட சூழ்நிலைகளை பொறுத்து அந்த இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். குரு வந்து பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டுல இருக்கிறதுனால, அதுவும் வக்ரமா இருக்கிறதுனால செலவு வந்து அதிகரிக்கும். வெளிநாடு போகணும்னு நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தால் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகத்துல சாமி கும்பிட்றதுல ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பொதுவாக இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத நீங்கள் என்ன பன்னெண்டு விரயஸ்தானம் இல்லையா, அதனால ஒரு செலவு பண்றதுக்கு முன்னால தேவைதானா அப்படின்னு யோசிச்சுட்டு செலவு பண்றது நல்லது. சனி பகவான் வந்து உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டுல இருக்காரு, அது பாக்யஸ்தானம்னு பேரு. அதனால வந்து கொஞ்சம் டிலேயா தான் கிடைக்கும். சனி பகவான் எப்பவுமே மெதுவாக செயல்படக்கூடிய ஒரு கிரகம்ன்றதுனால அது கிடைக்கும் நிச்சயமா. ஒன்பதாவது எல்லா வெற்றிகளை கிடைக்கும். வெற்றிகள்லாம் ஒரு சில தடைகளுக்கு அப்புறம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஆனா நிச்சயமா வந்து உறுதியா கிடைக்கும் அப்படின்றத நம்ம நம்பலாம். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள்ல கண்டிப்பா வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பலாம். கொஞ்சம் டிலே ஆகலாம், ஆனா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். அப்பா சம்பந்தப்பட்ட உடல்நிலைகளை நீங்க பார்த்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியமா இருக்கு. அப்பா அப்பா வந்து அப்பா சம்பந்தப்பட்ட ஒன்பதாம் இடம் பாவம்ன்றது அப்பாவை குறிக்கும். அந்த இடத்துல சனி பகவான் இருக்கிறனால அப்பாவோட உடல்நிலையில கவனம் தேவை. ஆஹ் பொதுவாக வந்து இந்த ராகு வந்து உங்களுக்கு ரெண்டு எட்டுல ராகு கேது இருக்கிறது அப்படிங்கிறது திடீர் மாற்றங்களை ஏற்படுத்தும். நீங்க வந்து ரிசர்ச் அது மாதிரியான ஃபீல்டில் இருந்தீங்கன்னா அவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். இன்சூரன்ஸு, டேக்ஸு இந்த மாதிரியான பணிகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். பேச்சு வந்து கொஞ்சம் மற்றவன் திடீர்னு காயப்படுத்திடுவோம், தேவையில்லாத பேசிடுவோம், அது வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். ஃபேமிலியில் வந்து அடிக்கடி வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வர்றதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதான் நீங்கள் எப்பவுமே பேச்சில் வந்து கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். அது மாதிரி வந்து சாப்பிட்றதுல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இப்போ வந்து இதை இந்த கிரகங்கள் எல்லாமே ஜனவரி பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு ஏழாவது வீட்டுக்கு வருது. ஏழாவது வீடுன்றது வந்து பார்ட்னர்ஷிப்பை குறிக்கும். நமக்கு வந்து கல்யாண திருமணம் அதை குறிக்கும். அது மாதிரி வெளிநாட்டு தொடர்புகள் அதை குறிக்கும். இதெல்லாம் வந்து இந்த இடத்துக்கு வந்து இந்த கிரகங்கள்லாம் வர்றதுனால திருமணத்துக்கு வாய்ப்புகள் நிறைய உங்க தசாபதிகளை பொறுத்து திருமணத்துக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. குருவான் பன்னெண்டுல இருக்காரு, சனிபகவான் ஒன்பதுல இருக்கு. அதனால குரு மட்டும்தான் அவர் வக்ரமா இருந்தா கூட உங்களுக்கு திருமண தடை உங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா அது நீங்கி இந்த காலகட்டத்தில் கல்யாணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பொதுவாக வந்து நீங்க பே பேச்சும் போது மட்டும் ஜாக்கிரதையாக பேசணும். ஏன்னா ரெண்டு எட்டுல ராகு இருக்கிறதையும் புரிஞ்சுக்கணும். பட் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுத்திகள் தான் இந்த ஜாத இந்த கடகராசிக்கு உங்களுடைய தசாபுத்திகள் தான் முக்கியமான பங்காற்றும். அதனால தசாபுத்தி என்னன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்போதான் திருமணத்துல வரும். பிஸ்னஸ்ல பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களோட கிளைண்ட் பேஸ்லாம் அதிகரிக்கும். அதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆரோக்கியத்தில் பொறுத்தவரை வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு, அதாவது ஜெரிமான கோளாறோ இல்லை வயிற்று வலி இது மாதிரியோ இல்லை ஹீட்டு மாதிரி வயிறு வலிக்கும் இல்லையா அது, இல்லை அல்சர் அது மாதிரி இருக்கிறது, இது மாதிரி வந்து உடம்பு வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள் வரலாம். பிபி வந்து கொஞ்சம் ஏறி ஏற்ற இறக்கம் நடக்கும். பிபி வந்து பிளட் ப்ரெஷர் வந்து நீங்கள் அடிக்கடி செக் பண்ணிக்கணும். அது வந்து அதை வந்து சரி பண்ணுறதுக்கு நீங்கள் மெடிடேட் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த வந்து இந்த ஜனவரி மாதம் வந்து கடகராசி அன் அன்பர்களுக்கு ப்ராப்ளம் எல்லாத்தையும் சால்வ் பண்ணக்கூடிய மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே இந்த மாதத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஒரு ஜஸ்ட்டாக ப்ராப்ளமும் சால்வ் பண்ணக்கூடிய மாதம் அப்படின்னு நீங்கள் எடுத்துங்க. பொதுவாக வந்து இந்த இந்த மாதத்தில் ஜாப் ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். அது மாதிரி எதிரிகளை வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கில் வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக வந்து நீங்கள் பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்ப விஷயங்களை கவனமாக இருக்கணும். அது மாதிரி இருந்தீங்கனாலே இந்த காலகட்டத்தில் வந்து நல்லாயிருக்கும். பொதுவாக இந்த ராசி அன்பர்களுக்கு ஒரு ஒரு வாரமும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து ஜனவரி ஏழாம் தேதி வரைக்கும் வேலைப்பளு அதிகரிக்கும். உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை ஒர்க்கு லோடு கூடும். உட அதனால உடம்பு ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுனால உடம்பு வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் அதில் கவனம் தேவை. அது மாதிரி வந்து ஜனவரி எட்டாம் தேதியிலேருந்து ஜனவரி பதினாலாம் தேதி வரைக்கும் கடன் வாங்குறதுக்கோ இல்லை கடன் அடைக்கிறதுக்கோ உங்களுடைய தசாபுத்திப்படி இந்த காலகட்டத்தில் கடன் சம்பந்தமான விஷயங்கள் நடக்கும். நல்ல செய்திகள் வந்து உங்களுக்கு காதுல விழும். நல்ல செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அதுவும் குடும்ப சம்பந்தமான நல்ல செய்திகள், பண வரவு சம்பந்தமான நல்ல செய்திகள் கிடைக்கலாம். அந்த மூணாவது வாரம், அதுவும் ஜனவரி பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த மூணாவது வாரத்துல உங்களுடைய குடும்பத்துல அடிக்கடி வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், இல்லை கூட வேலை பார்க்குறவங்க வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படலாம். புதுசா வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிங்க நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் வந்து ஜனவரி மாதம் மூணாவது வாரத்தில் கிடைக்கும். ஜனவரி மாதம் நாலாவது வாரத்தில் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் மன அமைதி இருக்கும். நல்ல ஆதாயம், நல்ல லாபம் கிடைக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி, இதெல்லாம் வந்து இந்த மாதத்துடைய கடைசி வாரத்தில் நடக்கும். ஸோ இதெல்லாம் இந்த ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒரு ஜஸ்ட்டாக நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரிலாம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி. இந்த பொதுவாக வந்து உங்களுடைய ராசிக்கு அதிபதி சந்திரன்றதுனால சந்திரனுக்குள்ள பரிகாரம் பண்ணிக்கலாம். திங்கக்கிழமை வந்து சோமவாரம்னு பேர். அன்னைக்கு வந்து சிவன் கோயிலில் போய் வணங்கலாம், இல்லை முருகன் கோயிலில் போய் வணங்கலாம், இல்லை பாலபிஷேகம் பண்ணலாம், இல்லாட்டினா அம்மனுக்கு வந்து பாலபிஷேகம் பண்ணலாம். ஓம் சந்திராய நமஹ அப்படின்னு தினமும் இருபத்தி மூணு தரம் இருபத்தி மூணு தரம் சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சனி பகவானுக்கு சனிக்கிழமை விளக்கு போடுங்க, நல்லெண்ணெய் விளக்கு போடுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விநாயகர் வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொண்டு வந்து கொடுக்கும். இன்னும் ரெண்டுல வர ராகுகேது இருக்கு, ராகுகேது பரிகாரம் பண்ணிக்கலாம். ராகுகேது பரிகார ஸ்தலங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இல்லாட்டினா பக்கத்துல விநாயகர் இருந்தாருன்னா தினமும் விநாயகரை வணங்குறத ஒரு பழக்கமா வச்சுக்கலாம். இதெல்லாம் வச்சுட்டோம்னா ராகுகேதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பெருமளவு குறையும். பொதுவாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணம் என்னன்றதை கமெண்ட்ல தெரிவாங்க தெரியுங்க தெரிவிங்க. உங்களுடைய நண்பர்கள், ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.